சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு, அனைவருக்குமே ரூபாய் ஐயாயிரம் வந்து மாதம் மாதம் கிடைக்கக்கூடிய ஒரு சூப்பரான திட்டம் தான் நாம இந்த வீடியோல நாம பார்க்க போறோம்.
வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். மாதம் மாதம் ஐயாயிரம் ரூபா கிடைக்கக்கூடிய இந்த திட்டத்தோட பெயர் பார்த்தீங்கன்னா அடல் பென்ஷன் யோஜனா. ஸோ இந்த திட்டத்தின் மூலமாக தான் நமக்கு ரூபாய் ஐயாயிரம் அப்படின்ற அமௌண்ட் வந்து கிடைக்க போகுது மாதம் மாதம். இப்போ இருக்க காலகட்டத்தில் நம்மக்கிட்ட பணம் இருந்தால் மட்டும்தான் வந்து நம்மளை மதிக்கிறதா இருக்கட்டும், நமக்கு வந்து சேவை செய்கிறதா இருக்கட்டும், எல்லாமே பண்ணுறாங்க, பெற்ற பிள்ளைகளாக இருந்தாலுமே சரி. ஸோ இதற்காக தான் வந்து மூத்த குடிமக்களுக்காக தொடங்கப்பட்டது தான் இந்த அடல் பென்ஷன் யோஜனா அப்படின்ற திட்டம். ஸோ இந்த திட்டத்தின் கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டு வயசுலேருந்து நாற்பது வயதிற்குள்ளே இருக்கக்கூடிய நபராக இருக்கீங்க அப்படின்னா உங்களால் வந்து பயன்பெற முடியும். அதாவது ஓய்வு காலத்திற்கு பிறகு நிலையான வருமானம் பெறுறதுக்கு இந்த அடல் பென்ஷன் யோஜனா அப்படின்ற திட்டம் வந்து பயனுள்ளதாக இருக்க போகுது. நம்ம எவ்வளவோ செலவு பண்ணுறோம், ஆனால் இந்த அடல் பென்ஷன் யோஜனா திட்டத்தில் நீங்கள் மாதம் மாதம் நாற்பத்தி ரெண்டு ரூபா பே பண்ணுறது மூலமாக உங்களுக்கு மாதமான ஐயாயிரம் ரூபா பணம் அப்படின்றது கிடைக்க போகுது உங்களோட வயது முதிர்ந்த காலத்தில். யாருக்கெல்லாம் வந்துட்டு நான் இப்போ சேவ் பண்ணி ஃப்யூச்சரில் வந்துட்டு எனக்கு ஒரு நிலையான வருமானம் வரையும் நான் சாகிற வரையும் வேணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த திட்டத்தில் வந்து சேரலாம். ஜஸ்ட் வெறும் நாற்பத்தி ரெண்டு ரூபா பே பண்ணுறது மூலமாக உங்களுக்கு இந்த பணம் அப்படின்றது மாதம் மாதம் கிடச்சிட்டு வரும்.
இந்த திட்டத்தில் பயன்பெறதுக்கு நீங்கள் இன்கம் டேக்ஸ் வந்து கட்டாம இருக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த திட்டத்தில் எலிஜிபிள்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வந்துட்டு உங்களோட பக்கத்தில் இருக்க போஸ்ட் ஆஃபீஸ், அப்படி இல்லைன்னா நீங்கள் பேங்க் அக்கௌண்ட் எந்த பேங்க்கில் வச்சுருந்தாலுமே சரி, அந்த பேங்க்லேயுமே வந்துட்டு இந்த அடல் பென்ஷன் யோஜனா அப்படின்ற திட்டம் இருக்குது. பதினெட்டு வயது முதல் நாற்பது வயதுடைய இந்தியாவில் வங்கி சேமிப்பு கணக்கு வைத்துள்ள இந்தியர் யார் வேண்டுமானாலும் இத்திட்டத்தில் இணையலாம். ஒரே குடும்பத்தில் பதினெட்டு வயதிற்கு மேற்பட்டு நாற்பது வயதிற்குள் உள்ள அனைவரும் இந்த திட்டத்தில் இணையலாம்.
இந்த அடல் பென்ஷன் யோஜனா அப்படின்ற திட்டத்தில் நீங்கள் இருபது வருஷம் வந்து பே பண்ணால் மட்டும் போதுமானது. உங்களுக்கு பதினெட்டு வயசு ஆகுதுன்னா அதுலேருந்து இருபது வருஷம், அதுவே நாற்பது வயதாகுது அப்படின்னும் போது உங்களுக்கு அறுபது வயது வரையும் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும் அந்த ஃபார்ட்டி டூ ருபீஸ். இதில் குறைந்தபட்சமாக ஆயிரம் ரூபா தொடங்கி அதிகபட்சமாக ஐயாயிரம் ரூபா வரையும் வந்து பென்ஷனாக பெறத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம பே பண்ணுற தொகையை வச்சு தான் நமக்கு இந்த பென்ஷன் அப்படின்றது கிடச்சிட்டு வந்துட்டுருக்கோம். அறுபது வயசுக்கு மேலே நான் இருப்பேனா என்னன்னு எனக்கு தெரியலையே, நான் எப்படி இதை நம்புறதுன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு நாமினியாக ஒருத்தரை வந்து போட்டிருப்பீங்க. இன்கேஸ் உங்களுக்கு ஏதாச்சும் ஆகிற பட்சத்தில் உங்களோட நாமினி இருக்கிற வரையும் வந்து அவங்களுக்கு இந்த பென்ஷன் அமௌண்ட் வந்து போய் சேர்ந்துட்டே இருக்கும். இன்கேஸ் உங்கள் நாமினியும் இறந்துட்டாங்க அப்படின்னா மூன்றாவது நபராக யார் இருக்காங்களோ அவங்களுக்கு நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் வந்து இது வரைக்கும் பே பண்ணியிருக்கீங்களோ அந்த பர்டிகுலர் அமௌண்ட்டை மட்டும் கொடுத்துருவாங்க. அவங்களுக்கு பென்ஷன் வந்து கிடைக்காது. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு குடும்பத்தில் மூணு பேர் இருக்கீங்க அப்படின்னா கணவன் வந்து போட்டிருக்காங்க, அவங்களுக்கு உடல் நலக்குறைவால் இறந்துடுறாங்க, ஏதோ ஒரு பிரச்சனையால் இறந்துடுறாங்க அப்படின்னும் போது அவங்க மனைவிக்கு வந்து அந்த அமௌண்ட் போகும். இன்கேஸ் மனைவியும் இறந்துட்டாங்க அப்படின்னும் போது மூன்றாவதாக இருக்கக்கூடிய அவங்களோட குழந்தைக்கு வந்து இந்த பர்டிகுலர் அமௌண்ட் வந்து போய் சேர்ந்துரும். இது ஒரு சூப்பரான ஓய்வூதிய திட்டம் கூட சொல்லலாம். ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு பதினெட்டு வயசு ஆகும் ஆகுது அப்படின்னும் போது நீங்கள் வந்து மாதத்திற்கு நாற்பத்தி ரெண்டு ரூபா வந்து பே பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரூபாய் ஆயிரம் அப்படின்றது உங்களோட அறுபது வயசில் வந்து கிடைக்கும்.
அதுவே
உங்களுக்கு வந்துட்டு ஐயாயிரம் ரூபாய் பணம் வேணும் அப்படின்னு நினைக்கும் போது நீங்கள் மாதத்திற்கு இரநூத்தி பத்து ரூபா பே பண்ணால் மட்டும் போதுமானது. ஸோ இது உங்களோட வயதை பொறுத்து மாறுபடும். ஸோ உங்களுக்கு இந்த திட்டத்தில் இணையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு பக்கத்தில் இருக்க போஸ்ட் ஆஃபீஸ் அப்படி இல்லைன்னா பேங்க்கில் வந்துட்டு போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். ஒரு சூப்பரான இது திட்டம் கூட சொல்லலாம். அனைவருமே இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணி பயனடைங்க. கண்டிப்பாக இந்த அறிவிப்பு அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.